மிரட்டல்களுக்கு பணியுமா ஏமன் ஹவுதி? செங்கடலில் சிக்கிக்கொண்ட அமெரிக்கா, பிரிட்டன் இனி தாக்குதல்கள் தொடர ஏமனுக்கு தேவையான காரணம் இருக்கிறது. பழிக்கு பழி மத்திய கிழக்கில் ஒரு பெரிய மோதலுக்குள் நுழையும் ஏமன். துருக்கி, ஈரான், ஹமாஸ், ஹிஸ்புல்லாஹ் மற்றும் ஈராக் போராளிகள் கண்டனம்.
என்னங்க, நல்லா இருக்கிறீங்களா? சுட சுட நியூஸ் கேட்கலாம்னு ஆவலோட வந்திருப்பீங்க. வாங்க கேட்டுறலாம். கேக்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்குங்க, பெல் ஐகானையும் அழுத்தி விட்டுருங்க. வாங்க செய்திக்குள்ள போலாம்.
ஏமனை சேர்ந்த ஹவுதிகள் இப்ப அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் ஒன்னு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் ஆகிய ரெண்டு எதிரிகளும் சேர்ந்து எங்க நாட்டுல 73 இடங்களில் தாக்குதல் நடத்தி 5 பேரை கொன்னு 6 பேரை காயப்படுத்தியிருக்காங்க. இந்த ரெண்டு எதிரிகளும் காசால இஸ்ரேல் செய்யற கொடுமைகளுக்கு, குற்றங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. நாங்க அவங்களுக்கு ஆதரவாக இஸ்ரேல் குற்றவாளி மேல நடவடிக்கை எடுக்கிறோம். அதனால எங்க மேல தாக்குதல் நடத்தி எங்களோட தலைநகர் சனாவையும் ஹுதாய்தா, டாய்ஸ், ஹஜ்ஜா அப்புறம் சாதா பகுதிகள்ல எல்லாம் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் நடந்ததன் காரணமா 5 பேர் வீரமரணம் அடைஞ்சிருக்காங்க, 6 பேர் காயம்பட்டிருக்காங்க. இவங்க எல்லாம் எங்களோட ராணுவப் படைகளை சேர்ந்தவங்க.
முழு பொறுப்பு ஆவாங்க. நாங்க அவங்கள தண்டிக்காம சும்மா விட்டுற மாட்டோம். எங்களை மிரட்டி தாக்குற சக்திகள் எங்கிருந்தாலும், எவ்வளவு தொலைவில் இருந்தாலும், எவ்வளவு பலம் இருக்கிறவங்களா இருந்தாலும் அவங்களோட இலக்குகளை தாக்க தயங்க மாட்டோம். அந்த இலக்குகள் தரையில இருந்தாலும் சரி, கடல்ல இருந்தாலும் சரி, எங்களோட நாட்டு மக்களோட தற்காப்பு உரிமையும் சுதந்திரமும் தான் எங்களுக்கு முக்கியம்.
இந்த கொடூரமான தாக்குதல்கள் எங்களை நிலைகுலைய வச்சிடாது. பாலஸ்தீனியர்களுக்கு உதவி செய்யற எங்களோட நிலையிலிருந்து பின்வாங்க மாட்டோம். அது மட்டுமில்லாம இஸ்ரேலுக்கு போற கப்பல்கள் செங்கடல் வழியாகவும் அரபிக்கடல் வழியாகவும் போறத நாங்க கண்டிப்பா அனுமதிக்க மாட்டோம். எங்களுக்கு இறைவன் ஒருவனே போதுமானவன். அவனே எங்கள் பிரச்சனைகளை தீர்க்கிறவன், எங்களை பாதுகாக்கிறவன், எங்கள் யெமன் மக்கள் நீண்ட நாட்கள் வாழ உதவி செய்பவன். எங்க நாட்டு சுதந்திரத்துக்காகவும் எங்க மக்கள் சுதந்திரத்திற்காகவும் நாங்கள் கண்டிப்பாக போராடுவோம் ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்கிறாங்க.
ஏமன் மீதான தாக்குதலுக்கு வேதனையான பதிலடி இருக்கும் அப்படின்னு அன்சாருல்லா அரசியல் பிரிவின் உறுப்பினர் அல் புகைதி தெரிவித்துள்ளார். செங்கடலில் நுழையும் நாடுகளுக்கான கப்பல்களுக்கான புதிய விதிகளை ஏமன் உருவாக்க முடிந்தது. இது உறுதியானது மற்றும் நிரந்தரமானது என்று அறிவித்துள்ளார். இதற்கு காரணம் சமீபத்திய ஏமன் மீதான தாக்குதல்கள். தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்காவுக்கு எதிராக ஹவுதி பழிவாங்குவதாக உறுதியளிச்சிருக்கிறதுனால ஏமனில் மில்லியன் கணக்கான மக்கள் தெருக்கள்ல குவிஞ்சு அமெரிக்கா, பிரிட்டனுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டாங்க.
ஏமன் மீது இங்கிலாந்தும் அமெரிக்காவும் சமீபத்தில் நடத்திய வான்வழி தாக்குதல்கள் சுமார் 100 ஏவுகணைகள் கொண்ட 76 தாக்குதல்களை செஞ்சிருந்தாங்க. இது ஒரு வரையறுக்கப்பட்ட மற்றும் அரங்கேற்றப்பட்ட பலத்தை காட்டுவதாயிருந்தது. போர் மேலும் தீவிரமடைவதை தடுக்க ஹவுத்திகளுக்கு முன்கூட்டியே தகவல் தெரிவிக்கப்பட்டதாக ஸ்கை நியூஸ் அரேபியா தெரிவிச்சிருக்கு. கண்காணிப்பு நிலைகள் மற்றும் காலியான இராணுவ தளத்தை குறிவைத்து இந்த தாக்குதல்கள் நடத்தியிருக்காங்க. தாக்குதல் நடந்தப்போ ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களோ உபகாரணங்களோ அங்க இல்லைன்னு சொல்றாங்க. இஸ்ரேலுக்கு ஏற்படக்கூடிய விளைவுகளை கருத்தில் கொண்டு அமெரிக்காவின் கட்டுப்பாடு ஒரு பெரிய பிராந்திய போரை தவிர்ப்பதாக பார்க்கறாங்க. எண்ணெய் கிடங்குகள் மேல தாக்குதல் நடத்தப்போவதாக ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மிரட்டல் இருக்கிறதுனால ஐரோப்பால பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. பைடன் நிர்வாகத்தோட நடவடிக்கைகளாலே சூயஸ் கால்வாய் மூடப்பட்டு பொருளாதார சேதம் ஏற்பட்டுள்ளது. வான்வழி தாக்குதல்களுக்கு பதிலடியா சிரியா மற்றும் ஈராக்கில் உள்ள அமெரிக்க தளங்களை இலக்கு வச்ச ஹவுதிக்கள் மத்திய கிழக்குல ஒரு பெரிய மோதலுக்குள்ளார நுழையிற சாத்தியம் இருக்குன்னு சொல்றாங்க. இஸ்ரேல் மீதான மோதல்ல தற்போதைய கவனம் காசாவில பொதுமக்களை பாதிக்கிற அதே நேரத்தில கடுமையான இராணுவ மற்றும் பொருளாதார சேதத்தையும் ஏற்படுத்துது.
அமெரிக்காவும் இங்கிலாந்தும் செங்கடலை இரத்த கடல் ஆக மாற்ற முயற்சிக்கின்றன அப்படின்னு துருக்கிய ஜனாதிபதி எர்டோகன் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. ஹாகவில் இருக்கிற சர்வதேச நீதிமன்றத்தில நீதி கிடைக்கும்னு நாங்க நம்புகிறோம். அது இஸ்ரேலை கண்டிக்கும் அப்படின்னும் நாங்க நம்புறோம். துருக்கி இஸ்ரேலை கண்டிக்கிற ஆவணங்களை ஒப்படைச்சு ஒடுக்கப்பட்டவங்க ஒருபோதும் தோற்கல, மாறா ஒடுக்குமுறையாளர்கள் தான் நஷ்டமடையறாங்க அப்படின்னும் துருக்கி தெரிவிச்சிருக்காங்க.
மேற்கு கரையில் உள்ள அடோரா குடியிருப்புக்குள் ஊடுருவிய போராளிகள். இந்த குடியிருப்புக்குள் ஊடுருவிய 3 போராளிகள் இஸ்ரேல் வீரர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. காசாவில் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக இஸ்ரேல் இனப்படுகொலை செய்து வருவதாக கூறப்படுவதை கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ மறுத்துள்ளார். சர்வதேச நீதிமன்றத்தில் தென்னாப்பிரிக்காவின் வழக்கின் அடிப்படையை அவரது நாடு நிராகரிக்கிறது. தென்னாப்பிரிக்காவின் தரப்பில் இது உண்மை அடிப்படையிலானது மற்றும் கட்டாயமானது என்று விவரிக்கப்பட்டது. ஜேர்மனிய அரசாங்கம் சர்வதேச நீதிமன்றத்தில் மூன்றாம் தரப்பினராக இணையப்போவதாக அறிவித்து இஸ்ரேலை ஆதரிப்பதோடு குற்றச்சாட்டுகளுக்கு எந்த அடிப்படையும் இல்லை என்று வாதிடுகிறது. ஜேர்மனியின் அறிக்கை காசாவில் இஸ்ரேல் நிகழ்த்தும் இனப்படுகொலையை ஆதரிக்கும் அதன் நிலைப்பாட்டை நியாயப்படுத்துவதாக உள்ளது.
பாலஸ்தீனிய மேற்கு கரை மக்கள் சர்வதேச நீதிமன்றத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக ஆதாரங்களை வழங்குவதற்கு பழிவாங்கும் விதமாக இஸ்ரேல் மேற்கு கரைக்கான சில அத்தியாவசிய பொருட்கள் வழங்கலை நிறுத்தி வைக்கலாம் என்று பாலஸ்தீன அறிக்கைகள் கூறுகின்றன என்று உள்ளூர் செய்தியாளர் முஹம்மத் நஜிப் தெரிவிக்கிறார்.
அமெரிக்கா ஏமன் நிலைகள் மீது மீண்டும் தாக்குதல். ஏமன்ல ஹவுதிகளின் திறனை குறைக்கிறதுக்காக அமெரிக்கா மறுபடியும் தாக்குதல் நடத்தியிருக்குன்னு அமெரிக்க அதிகாரிகள் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. ஏமன்ல கிட்டத்தட்ட 30 இடங்கள்ல தொடர் தாக்குதல்களைத் தொடர்ந்து ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரா அமெரிக்க ராணுவம் கூடுதல் தாக்குதல நடத்தியிருக்கு. இந்த தாக்குதல்கள் செங்கடல்ல கப்பல்களை குறிவைக்கும் ஹவுதிகளின் திறனை குறைப்பத நோக்கமாகக் கொண்டுள்ளன அப்படின்னு பெயர் குறிப்பிட விரும்பாத இரண்டு அமெரிக்க அதிகாரிகள் ஒரு செய்தி நிறுவனத்திடம் தெரிவிச்சிருக்காங்க. அதனால இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வெளியிடல.
நேற்று இஸ்ரேலுக்கு மிகவும் கடினமான நாள். உண்மையில் போர் தொடங்கியதிலிருந்து இராஜதந்திர மட்டத்தில் மிகவும் கடினமான நாட்களில் இதுவும் ஒன்றாகும். அதை மறுப்பதில் அர்த்தமில்லை. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் ஏற்கனவே தோற்றுவிட்டது. இஸ்ரேல் இனப்படுகொலை செய்ததா என்ற விவாதம் சர்வதேச கவனம் மற்றும் ஊடக விவாதம் தொடங்கியதும் இஸ்ரேல் வரலாறு காணாத அளவுக்கு கூனி குறுகிப் போய் கேவலப்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்க ஆவணம் சுத்தமாகவும் உண்மைகள் மற்றும் மேற்கோள்கள் நிறைந்ததாகவும் இருந்தது. இந்த விவாதங்கள்தான் ஆறுதலாக உள்ளன. ஆனால் முடிவுகள் இஸ்ரேல் விரும்பியபடிதான் இருக்கும் என்று நம்பப்படுகிறது. இல்லையென்றால் அது வீட்டோ செய்யப்படும். அது மட்டுமல்ல, உலக மீடியாக்கள் அனைத்தும் செய்திகளை இருட்டடிப்பு செய்து இஸ்ரேல் செய்ததுதான் மிக மிகச்சரியானது, இந்த சர்வதேச நீதிமன்றம் ஒரு சாராரிடம் விலை போய்விட்டது என்று ஈட்டுக்கட்டி விடுவார்கள் என்றும் பரவலாக பேசப்படுகிறது. அடுத்து நாம் மீண்டும் விரைவில் சந்திக்கலாம். நன்றி.